Welcome to Mr Excel Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாட் அப்படின்ற ஃபங்க்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த நாட் அப்படின்ற ஃபங்க்ஷன் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு ரெண்டு வேல்யூ வந்து கொடுக்குறீங்க. அந்த ரெண்டு வேல்யூமே வந்துட்டு ஈக்குவலாக இருக்குது, சேமாக இருக்குது அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் வந்து அதை ஃபால்ஸுன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணும். இப்போ அந்த ரெண்டு வேல்யூமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா இந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு அதை ட்ரூ அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் பண்ணும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற ரெண்டு வேல்யூ வந்து ஃபைண்ட் பண்ணுறதுக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ வந்துட்டு ஆக்டிவ் இன்ஆக்டிவ்னு சொல்லிட்டு இந்த டேட்டா இருக்குது பார்த்தீங்களா? இதில் இன்ஆக்டிவ் இருக்கவங்களாம் வந்துட்டு not eligible. So அவங்க எல்லாருமே வந்துட்டு not eligible அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வர போகிறோம். அதே மாதிரி சேம் டைம்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர்ஸில் வந்து நமக்கு சேமாக நம்பர்ஸ் இருக்குது. இதில் எப்படி not function வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு not function வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். யூஸ் பண்ணிவிட்டு இப்போ லாஜிக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த cell is equal to active, அதே மாதிரி டபுள் கொட்டேஷன் கொடுத்துட்டு க்ளோஸ் பேக்கெட் கொடுத்து எண்டு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூவும் நான் கொடுத்த வேல்யூவும் வந்துட்டு சேமாக இருக்குது. ஸோ இது வந்து எப்படி ரிட்டர்ன் பண்ணியிருக்கு பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணியிருக்கு. ஸோ இதே மாதிரி ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வேல்யூ வந்து மேட்ச் ஆகலை அப்படின்னா ட்ரூன்னு வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல ட்ரூன்னு வந்தால் not eligible அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வரணும். ஸோ not ஃபங்க்ஷனோட if ஃபங்க்ஷனே நம்ம வந்து கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணுவோம். If function use பண்ணிவிட்டு இப்போ வேல்யூ வந்து ட்ரூன்னு வந்துச்சுன்னா நமக்கு என்ன வரணும்னா not eligible அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ அதே மாதிரி டபுள் கொட்டேஷன் கொடுத்துட்றேன். இப்போ கமா கொடுத்துட்டு வேல்யூ வந்து ஃபால்ஸுன்னு வந்தால் வெறும் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். சாரி, டபுள் கொட்டேஷன் கொடுத்துட்டு எலிஜிபிள், ஓகே. இப்போ க்ளோஸ் பேக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் not eligible அப்படின்றது ஈஸியாக வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இது வந்துட்டு ஒரு வே ஆஃப் not function வந்து யூஸ் பண்ணுறது. இன்னொரு வே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இப்போ வந்துட்டு நம்பர்ஸ் வந்து சேமாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல மட்டும் வந்து நம்பர்ஸ் சேமாக இல்லாத மாதிரி வந்து ஒரு டேட்டா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு நம்பர்ஸ் வந்து எங்கெங்கே சேமாக இல்லையோ அந்த ரோவை மட்டும் எனக்கு தனியாக ஃபில்டர் அவுட் பண்ணணும். அதை வந்து நான் ஹைலைட் பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம வந்துட்டு not function வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஈக்குவல் டு போடுறோம். ஈக்குவல் டு not function வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ லாஜிக் பார்த்தீங்கன்னா this equal to this, இதுதான் லாஜிக்கு. இப்போ க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சேமாக இருக்குது. அதனால் வந்து ஃபால்ஸுன்னு வந்துருச்சு.
இப்போ வந்துட்டு வேல்யூ வந்து மாறுது பார்த்தீங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரூன்னு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்க ரோல் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வேல்யூஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த ட்ரூ அப்படின்ற இருக்கிற இந்த காலம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்கிறத நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எங்கெங்கே வந்து வேல்யூ சேஞ்ச் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் வந்துட்டு நீங்கள் இந்த not function வந்து யூஸ் பண்ணலாம். நீங்களும் வந்துட்டு not function வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for watching. So எக்ஸலுடைய full course வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் 100+ சாப்டர்ஸ் வந்து நம்ம YouTube சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.